வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை. மாமன் மகளே தூக்கம் போதாதா என்று பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். தூய மணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலழை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். மாமியர் அவளை எழுப்பீரோ? உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஏம பெருந்துயல் மந்திரப்பட்டாலோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியாராக வந்த கோவை நாயகி ஆகிய கோதை நாயகி ஆகிய ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதம் 9வது நாளிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். தூய மணினா தூமணினா தூய மணிகள், கண் வளரும்னா உறங்கும், அனந்தலனோ சோம்பலோ, ஏமம்னா மந்திரம். இந்த மாமன் மகள் என்று கொண்டாடப்படக்கூடிய உறக்கத்தை ஒரு கலையாக அனுபவிக்கிற ஒரு பெண் இந்த பாசுரத்தில் எழுப்பப்படுகிறார். எங்களின் மாமனின் மகளே, தூய மணிகளால் செய்யப்பட்ட மாளிகையில் நால் புறத்திலும் விளக்குகள் எரிய அகில் போன்ற புகை மணம் இனிது கமழ துயில் எழுவதற்கு படுக்கையிலே அழகாக தூக்கத்தை ஒரு கலையாகவே பயின்றுறங்கும் பெண்ணே, அழகான கதவுகளை தாழ்பாலில் நீக்கி திறப்பாயாக. மாமி, நீங்களாவது அவளை எழுப்பக்கூடாதா? உங்கள் மகள் ஊமையா செவிடா மிகுந்த சோம்பலா? யாராவது மந்திரம் போட்டு அவளை எப்போதும் உறங்க செய்து விட்டார்களா? பெருமாயன் மாதவன் வைகுந்தன் என்று இறைவனுடைய திருநாமங்கள் பலவற்றையும் கூறிக்கொண்டு வந்து வாசலில் நிற்கிறோம். தூமணி மாடம், தூய்மையான அந்த குற்றமற்ற இரத்தன கற்களால் செய்யப்பட்ட மாளிகை. இங்கே ஓர் அழகான விளக்கம். பண்டைய காலத்திலே அரசர்கள் தமது தேவிமார்களின் அந்தப்புற கட்டிடங்களில் அமைக்க சிறந்த மாணிக்க கற்களை கொண்டு வருவார்களாம். அங்கு உபயோகமற்ற தள்ளப்பட்ட சிறு கற்களை கொண்டோ அரசர்கள் தங்கள் அரண்மனையை அமைப்பார்களாம்.
அரசர்களுடைய தூவில் மணி மாடம், அந்த புறங்கள் தூமணி மாடம் என்று சொல்லப்படுகிறது. சுற்றும் விளக்கரிய அந்த தூய்மையான மணிகள் பதிக்கப்பட்ட மாளிகையின் அழகு, நான்கு புறங்களிலும் மங்களமாக ஏற்றி வைக்கப்பட்ட விளக்கு மேலும் அழகு செய்கின்றன. தூபம் கமழ வாசனை ஊதவத்தி அகில் போன்ற பொருள்களால் உபயோகிக்கும் போது ஒரு குறிப்பு புகையை தவிர்த்து மனம் நிறைவாக அவை இருத்தல் வேண்டும். வழிபாட்டில் இதனை கருத்திலே கொள்ள வேண்டும். திருமால் ஆலய அலங்கார திருமஞ்சன காலத்தில் இந்த சாம்பிராணி போன்ற புகையிலை நேரில் எம்பெருமானுக்கு காட்டாது, துணியால் புகையை ஒற்றி மனத்தை மட்டுமே அவனுக்கு காட்டுவார்கள். துயில் அணைமேல் கண் வளரும். எதிலும் ஒரு அழகு தேவை. படுக்கை தூங்கு தூங்கு என்று சொல்வதற்காக இருக்க வேண்டும். அழகு, மேன்மை, குளிர்ச்சி ஆகிய தன்மைகள் அமைந்திருந்தால் அவசியம். அப்படிப்பட்ட படுக்கையிலே அந்த பெண் படுத்திருக்கிறார். தூங்குவது கூட ஒரு அழகு, கண் வளரும். இது அருமையான சம்பிரதாய சொல். பெரியோர் உறங்குவதை கண் வளருதல் என்றுதான் சொல்வார்கள். ஆழ்ந்த உறக்கமல்ல என்பது பொருள். மாமன் மகளே, ஆயர்பாடியிலே ஒருவருக்கு ஒருவர் எல்லோரும் உறவினர்கள். இவள் மாமன் மகள். இங்கே ஒரு நயம். ஆண்டாள் வேதியர் குலத்திலே பிறந்து ஆயர்குடியிலே ஒருத்தியாக ஆசைப்பட்டாளாம். இந்த ஆயர்குடியிலே தனக்கு ஒரு பிறப்பு ஏற்பட்டதை கற்பித்து மாமன் மகளே என்று அழைத்து ஆறுதல் கொள்கிறாராம். திருவாய்ப்பாடியில் ஒரு பிரப கிருதி சம்பந்தம் தனக்கு உஜ்வன எதுவாக ஆண்டாள் ஆசை படி என்பது அழகிய மணவாள பெருமாள் நாயனார் வியாக்கியான வரி. மணிக்கதவும் தாழ்திறவாய். தூயமணி மாடத்திற்கு ஏற்ற மணிக்கதவு, உள்ளே இருப்பது வெளியே திரும்படியான மணிக்கதவு, அதன் தாளை திறந்துவிட வேண்டும். நாங்கள் திறந்து வருவது சரியல்ல, நீயே திறந்து எங்களை வரவேற்க வேண்டும், அதுதான் முறை. நாங்கள் மணிக்கதவும் சாத்தி குத்து விளக்கெரிய துயில் அணையில் எல்லோரும் காண உறங்குபவர்கள் அல்ல, உள்ளே இருப்பது வெளியே தெரியும்படி அமைந்திருக்கும் இந்த தோழியின் இல்லம். மாமியர் அவளை மந்திரப்பட்டாலோ, உள்ளே மாமி தோழியின் தாய் கண்ணில் படுகிறாள். அவள்தான் தூங்கினாலும் நீங்களாவது எழுப்பலாம்ல.
நாங்கள் இத்தனை அழைத்தும் தூங்கும் உங்கள் பெண் பதில் கூட சொல்லாமல் வாயடைந்து விட்டது. அவள் ஊமையா, செவிடா, செவிட்டு ஊமையா? மிகுந்த சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா? யாராவது மந்திரம் போட்டு அவளை எழுந்திருக்காமல் செய்து விட்டார்களா? மாமாயன் மாதவன் நவீன்றேலோ எம்பாவாய். இப்ப இறைவனுடைய நாமங்களை சொல்லுவது வாழ்வின் பேறு. பகவானுடைய பற்பல நாமங்களை, அந்த நமஸ்காரங்கள் 1000 கூறி நீ எழுந்திருக்கவில்லையே என்பது குறிப்பு. தம் உள்ளே உள்ள இறைவன் நம்மை எதிர்த்து மறுத்தவர்கள் காணும்படி காட்டிய ஆழ்வார் திருமிழிசை ஆழ்வார். திருவடந்தை ஆரா அமுதனிடம் ஏற்பட்ட பரிமாற்றத்தால் ஈடுபட்டால் அவர் ஆறாமுதல ஆழ்வாராகவும் இவர் திருமிழிசை ஆழ்வாராகவும் கொண்டாடப்படுவார்கள். அந்த திருமிழிசை ஆழ்வார் ஒத்த ஒரே பக்தி கொண்ட பெண் இப்பாடல் எழுப்பப்படுவதாக நாம் அனுபவிக்கலாம். என்ன ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. அந்த தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரி என்று தொடங்கி மாமன் மகளே தூக்கம் உனக்கு போதாதா என்று அன்னை ஆண்டாள் தன்னை ஒரு எதுகுல பெண்ணாக, இடைச்சியாக, ஆயர்ச்சியாக எண்ணி அந்த வேதியர் குலத்தில் அந்த பிறந்த பெண்ணு தன்னை கோகுலத்தில் இருக்கக்கூடிய கோபியராகவே எண்ணி கற்பனை செய்து கொண்டு பாடக்கூடிய அற்புதமான நாண விளக்க பாடல். அப்ப அந்த நாண மறைக்கப்பட்ட உள் உணர்வை தூண்டிவிடக்கூடிய, நமக்குள்ளாக சக்தியாக இருக்கக்கூடிய இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, நாண சக்தியை தூண்டிவிடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இந்த 9வது பாசுரம். இப்ப இந்த 9வது பாசுரத்தை மார்கழி மாதத்துல பாடுகிற போது, பக்தி கலந்து பாடுகிற போது, இப்படியே பாடிக்கிட்டே இருந்தோமா, ஒரு 12 வருஷம் இதை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தோமா, நமக்குள்ளா இருக்கக்கூடிய ஜீவசக்தியை தூண்டிவிட்டு அந்த இறைநிலையோடு ஐக்கியமாக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். ஆகவே மெய்யன்பர்களே, ஞானிகளே, பக்திமான்களே, தவ யோகிகளே, தவசீலர்களே, ஒன்றை சொல்லுகிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று என் மூலமாக ஆண்டாள் சொல்வதாக நான் உணர்கிறேன். ஒரு மனிதன் உயர்வதற்கு என்ன வேண்டும் என்று சொன்னால், வாழ்வதற்கு நல்ல நிலையோடு வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய கருமையம் தூய்மைப்பட வேண்டும். அவனுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஜீவசக்தியை, உயிர் சக்தியை அவன் தூய்மையாக வைத்து கொண்டு இறைவனை அடைவதற்கு அவன் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகிற அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை அடியேன் ஏதாவது பிழையாக சொன்னால் அடியேனுடையது, நிறைவாக சொன்னால் அன்னை ஆண்டாள் உடையது. அந்த ஆண்டாளையே வணங்கி, அன்னையே வணங்கி, கோதை நாயகியை வணங்கி, நாச்சியார் திருமொழி அருளிய அந்த தாயை வணங்கி நடமாடும் மனித தெய்வங்களாக உங்கள் அனைவரும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று நிறைவான வாழ்க்கை பெற்று நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு எல்லாமல்ல இறைவனையும் இறையாற்றலையும் சித்தர்களையும் ஞானிகளையும் வணங்கி அருளன்னை ஆசையோடு உங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.